இன்னைக்கு பசுமை பூமி உங்க தோட்டத்துல கள ஆய்வு செய்யறோம். இப்ப எங்கள்கிட்ட என்னென்ன எதிர்பார்ப்புகள் உங்கள்கிட்ட இருக்கு?
இப்போ வந்து என்னன்னா தென்னம் அதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல வந்து நம்மளுக்கு என்ன சூட் ஆகும், அதாவது வந்து என்ன உடனடியா பலன் கொடுக்க வேண்டாம், ரொம்ப வருஷத்துக்கு இருந்து காய்ச்சி நம்ம வரணும், அந்த மாதிரி ஒரு ரகத்தை நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க.
தென்னங்கன்று. ம் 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 ம்
இந்த மண்ணுக்கு வந்து இப்ப எந்த விதமான உரங்கள் கொடுத்தா
ம்
நல்லா
இந்த மரத்துக்கு
சூப்பர்.
இருக்கும்.
ஊக்கமளிக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களால மட்டும்தான் யூகிக்க முடியும், அதை செயல்படுத்தி முடியும்.
ம் ம் ம்
அதனாலதான் உங்களை வந்து நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வர வச்சிருக்கிறோம்.
ம் ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுடைய எதிர்காலத்தை உங்க மூலியமா கட்டமைக்கலாம்னு நமக்கு
ஆமா
கட்டமைப்போம்.
முடிவு
ம்
ஆமா ஆமா
பண்ணியிருக்க லட்சியமே என்னன்னா, நம்ம ஒரு தோட்டம் உருவாக்கணும், அந்த தோட்டத்தை நல்லபடியா பராமரிக்கணும், வளர்க்கணும்.
ம்
அதனால அதுக்கு சரியான தேர்வு நீங்களா தான் இருக்கணும்.
நிச்சயமாக சரியான தேர்வு.
ஆமா.
ஆமா, ஏன்னா எல்லாரும் தென்னம்பிள்ளை வைக்கலாம், எல்லாரும் அது ஆசைப்படலாம். ஆனா அது நாங்க வழிமுறைப்படுத்தி இன்னியும் இருக்கிற பூமிகள்லயும் உங்க மூலியமா அந்த மாதிரி தென்னங்கன்றுகளை வைக்கிறது, பல வகைகளை வைக்கிறது, இதெல்லாம் தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருந்து.
ம் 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 ம்
அது நீங்க எங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு ஒரு ஆசானா இருந்து எங்களுக்கு வழிநடத்தி கொடுங்க.
ம் கண்டிப்பாக நல்ல வார்த்தை தான் அது.